ஏவிஎம் திரைப்படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனத்துல puratchi thalaivar அவர்கள் ஒரு படத்துல கூட நடிக்கல அப்படின்னு makkal thilagam அவர்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு குறையாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்ப ஆங்கிலத்துல வெளியான கம் செப்டம்பர் என்ற பொழுதுபோக்கு திரைப்படத்தின் கதை தான் அன்பேவா திரைப்படத்தினுடைய கதை. ஒரு சேரட் வண்டியில வானுலகில் வலம் வரும் மாதிரி ஒரு கனவு பாடலானது இடம்பெற்றிருக்கும். இந்த பாடலுக்கு தேவையான பின்னணி காட்சிகள்லாம் பம்பாயில இருந்து வரவழைக்கப்பட்டிருக்கு. தமிழ் திரையுலகில ஜெமினி தயாரிப்பு நிறுவனம், விஜயா வாகினி திரைப்பட தயாரிப்பு நிறுவனம், தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம், ஏவிஎம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம்னு பல பிரபலமான தயாரிப்பு நிறுவனங்கள் இருந்துச்சு. இதுல ஏவிஎம் திரைப்படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனத்துல puratchi thalaivar அவர்கள் ஒரு படத்துல கூட நடிக்கல அப்படின்னு makkal thilagam அவர்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு குறையாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அன்பேவா திரைப்படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏவிஎம் நிறுவனத்தின் தயாரிப்புல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு puratchi thalaivar அவர்களை தேடி போயிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏவி மெய்யப்பன் அவர்களுடைய மகனான சரவணன் அவர்கள் திரைப்பட நிறுவனத்துல தயாரிப்புல ஈடுபட்டதுதான் காரணம்னே சொல்லலாம். ஏன்னா சரவணன் அவர்கள் puratchi thalaivar அவர்கள் மேல மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தவர். அதனால அவங்களுடைய அப்பா கிட்ட போயிட்டு puratchi thalaivar அவர்களை வச்சு ஒரு படம் தயாரிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே ஏவிஎம் அவர்களும் பச்சை கொடி காட்டியிருக்காங்க. puratchi thalaivar அவர்களை வச்சு ஒரு படமாவது ஏவிஎம் நிறுவனத்தின் மூலமா தயாரிக்கணும்னு சரவணன் அவர்கள் முடிவு பண்ணி அதுக்கான இயக்குனரா திரிலோகச்சந்தர் அவர்களையும் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க கிட்ட போய் நீங்க ஒரு சிறப்பான கதையை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவங்களும் ஒரு கதையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. என்ன கதை அப்படின்னா, அப்ப ஆங்கிலத்துல வெளியான கம் செப்டம்பர் என்ற பொழுதுபோக்கு திரைப்படத்தின் கதை தான் அன்பேவா திரைப்படத்தினுடைய கதை. பொதுவாகவே puratchi thalaivar அவர்கள் அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படத்தின் தலைப்பாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், இல்ல நடிகர்களுடைய தேர்ந்தெடுப்பாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் தலையிட்டு நல்ல ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர். ஆனா இந்த படத்துல எந்த தலையீடும் செய்யலையா puratchi thalaivar அவர்கள். என்ன காரணம் அப்படின்னா, ஏவிஎம் நிறுவனம் கண்டிப்பாக ஒரு சிறப்பான படத்தை தான் கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில எந்த தலையீடும் செய்யலையா puratchi thalaivar அவர்கள். அன்பேவா திரைப்படத்துல எல்லா பாடல்களையும் கவிஞர் வாலி அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. ரொம்ப அருமையா எழுதியிருப்பாங்க. புதிய வானம் புதிய பூமி, அன்பேவா அன்பேவா பாடல், ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், நாடோடி நாடோடி போன்ற எல்லா பாடல்களுமே ரொம்ப அருமையான பாடல்களா இருக்கும். இந்த பாடல்களும் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்துச்சுன்னு சொன்னா மிகையாகாதுன்னே சொல்லலாம். அன்பேவா திரைப்படத்தை பொங்கல் தினத்தன்னைக்கு வெளியிடணும்னு திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் முடிவு பண்ணி puratchi thalaivar அவர்கள் கிட்ட அதுக்கான படப்பிடிப்பு நாட்கள் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே puratchi thalaivar அவர்களும் சத்யா பிலிம்ஸ் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தின் படத்துக்காக ஒதுக்கிய படப்பிடிப்பு நாட்களை அப்படியே இந்த படத்துக்காக ஒதுக்கி கொடுத்திருக்காங்க. இதை சரவணன் அவர்களே ஒரு பேட்டியிலையும் சொல்லியிருந்தாங்க. அன்பேவா திரைப்படத்துக்கு makkal thilagam அவர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாங்க அப்படின்னு. இந்த திரைப்படத்துல இடம்பெற்ற ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் என்ற பாடல்ல makkal thilagam அவர்கள் ராஜாவாகவும் நாயகி ராணியாகவும் ஒரு சேரட் வண்டியில வானுலகில் வலம் வரும் மாதிரி ஒரு கனவு பாடலானது இடம்பெற்றிருக்கும். இந்த பாடலுக்கு தேவையான பின்னணி காட்சிகள்லாம் பம்பாயில இருந்து வரவழைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனா கவிஞர் வாலி அவர்களுக்கு மட்டும் இந்த பாடலுக்கான பல்லவி வரலையா. உடனே இந்த திரைப்படத்தின் இசையமைப்பாளரான எம் எஸ் வி அவர்கள் ராஜா ராணி சம்பந்தப்பட்ட பாடல் அப்படின்றதுனால ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் அப்படின்னு எழுதி கொண்டு சொல்லியிருக்காங்க. உடனே இதுவே இந்த பாடலுக்கான பல்லவியா மாறியிருக்கு. அன்பே வா திரைப்படத்துடைய பெரும் பகுதிகள் காஷ்மீர்ல தான் படமாக்கப்பட்டது. ஒரு சில காட்சிகள் மட்டும்தான் ஊட்டியில எடுத்திருந்தாங்க. ஆனா மக்கள் எல்லாரும் உடனே புரட்சி தலைவரை பார்க்க கூடிடுவாங்கன்ற காரணத்துக்காக ஊட்டில மலையுடைய பள்ளத்தாக்குல இந்த படத்துடைய காட்சியை எடுத்திருப்பாங்க. ஆனா அங்கேயும் மலை கிராம மக்கள் புரட்சி தலைவரை தரிசிக்கிறதுக்காக நிறைய பேரு கூடியிருக்காங்க. இதுவே puratchi thalaivar அவர்களுக்கு makkal thilagam என்ற பெயர் வந்ததுக்கான ஒரு சிறந்த அடையாளம்னே சொல்லலாம். அன்பே வா திரைப்படத்துடைய கதை என்ன அப்படின்னா, ஒரு பொழுதுபோக்கான கதையை வந்து மையமாக வைத்து எடுக்கப்பட்டது. அதாவது உழைத்து அலுத்து போன ஒரு பணக்காரர் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தன்னுடைய பெரிய பங்களால தங்குறதுக்காக போறாங்க. அப்ப அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு வேலையால் சுற்றுலாவுக்கு வந்த ஒரு குழுவிடம் அந்த பங்களாவை வாடகைக்கு கொடுத்துடுறாங்க. அப்ப கதாநாயகனும் பணக்காரன் அப்படின்னு தெரியாம அவங்க கிட்டையும் பணத்தை வாங்கி அவங்களுக்கும் வாடகைக்கு கொடுத்துடுறாங்க. அப்போ கதாநாயகன் கதாநாயகிய சந்திக்கிறாங்க. அங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை தான் வந்து இந்த படமா வந்து எடுத்திருப்பாங்க. ஒரு பொழுதுபோக்கு கதையம்சம் உள்ள படமாக அன்பேவா திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கும். ஆனா மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருந்தது இந்த படம்னே சொல்லலாம்.